ஞானசேகர் வீட்டில் சிக்கிய pendrive, புலனாய்வு குழுவிடம் சிக்கிய ஆதாரம், விரைவில் கைதாகும் யார் அந்த சார்?
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் விடுதியில் தங்கி படித்து வந்த மாணவி ஒருவர் ஒரு காதலனுடன் பேசிக் கொண்டிருந்த போது மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிரியாணி கடை நடத்தி வந்த திமுக ஞானசேகரன் என்பவரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் ஞானசேகரன் திமுக முக்கிய அமைச்சர்களுடன் இருந்து புகைப்படம் வெளியாகி மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. மேலும் ஞானசேகரன் பின்னால் இருக்கும் யார் அந்த சார் என எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் குதித்தன. இதனைத் தொடர்ந்து ஞானசேகரன் வீட்டை சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பினர் சோதனை மேற்கொண்டு இரண்டு அட்டை பெட்டிகளில் முழுவதும் ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களில் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பினர் வருவாய்த்துறைக்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் மற்றும் மாநகராட்சிக்கும் நோட்டீஸ் அனுப்பி இந்த இடம் யாருக்கு சொந்தமானது என விளக்கம் கேட்டிருந்தது புலனாய்வு குழு. இந்த நோட்டீஸின் அடிப்படையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஞானசேகரன் இருக்கும் வீட்டை சோதனை மேற்கொண்டு இந்த இடம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமானது என உறுதி செய்தனர். மேலும் கோட்டூர்புரம் மண்டபம் தெருவில் உள்ள ஞானசேகரன் வீட்டில் பத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் சோதனை நடத்தினர். காலை ஆறு மணிக்கு நடந்த இந்த சோதனையில் அவரது வீட்டிலிருந்து பல்வேறு சொத்து பத்திரங்கள், லேப்டாப், பென்டிரைவ் உள்ளிட்ட பல ஆவணங்களை கைப்பற்றியுள்ளது புலனாய்வு குழு. இதற்கிடையே நீதிமன்ற காவலில் உள்ள ஞானசேகரன் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் உள்ள சிறை கைதிகளுக்கான வார்டில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டார். அவரிடம் உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகளை கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. மேலும் அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மாவுக்கட்டுடன் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் உள்ள ஞானசேகரனுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவரது காலில் ராடு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஞானசேகரனுக்கு ஏற்பட்ட எலும்பு முறிவை மாவுக்கட்டு மூலம் சரி செய்ய முடியாத நிலையில் அவருக்கு காலில் ராடு பொருத்தி முறிந்த எலும்பை இணைக்க அறுவை சிகிச்சை செய்துள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் புழல் சிறைக்கு மாற்றப்படுவார் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஞானசேகரன் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆதாரங்கள் அடிப்படையில் மாணவி அளித்த புகாரில் கூறப்பட்டுள்ள அந்த சார் உட்பட மேலும் பல திடுக்கிடும் தகவல்களை புலனாய்வு குழு அதிகாரிகள் கண்டுபிடித்து யார் அந்த சார் என்கிற கேள்விக்கு விடை கொடுக்கும் வகையில் அந்த சார் மட்டுமல்லாமல் இன்னும் சிலரும் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.